வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் நாள் ஒரு நற்சிந்தனை என்ற வாழ்க்கை மலர்களிலிருந்து ஜனவரி பன்னிரெண்டு. மனிதகுல வாழ்வின் இனிமைக்கும் அமைதிக்கும் காயக்கல்பக்கலை. மனிதனுடைய உடலுக்கும் மனநலனுக்கும் அடிப்படையாக அமைவது விந்துநாத சக்தி. அந்த விந்துநாத சக்தியை திடப்படுத்தவும் வலுப்படுத்தவும் உரப்படுத்தவும் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி வழங்கிய ஒரு அற்புதமான கலை காயக்கல்பக்கலை. இந்த கலையை பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு இதை கொடுக்க கொடுக்க அவர்களும் அந்த உடல் நலம் மட்டுமல்ல, மனவளம் மட்டுமல்ல, உயிர்வளம் மட்டுமல்ல, இந்த கற்பு நெறியின் மேன்மையை கூட அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி இந்த அற்புதமான கலையை மனித குலத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். அழுத்தமுடு விந்துநாதத்தை வளமாக வைத்து கொள்வோம் என்று சொன்னால் அதில் உற்பத்தியாகின்ற உயிர் சக்தி தரமாக இருக்கும், திறமாக இருக்கும். அந்த உயிர் சக்தியை நாம் பயன்படுத்தும் போது ஜீவகாந்த சக்தியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த வித்து அளவு எந்த அளவுக்கு திடப்படுத்தப்படுகிறதோ அந்த அளவுக்கு மனிதனுடைய ஆயுள் நீளும், நீண்ட காலம் வாழலாம், முதுமையை தள்ளி போடலாம், மரணத்தை தள்ளி போடலாம், இளமையோடு இருக்கலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம் என்பதனால் மனிதகுல வாழ்வின் அமைதிக்கும் இனிமைக்கும் இந்த காயக்கல்பம் மிகவும் அவசியம் என்று காலையில் மூன்று நிமிடங்களும் மாலையில் மூன்று நிமிடங்களும் செய்யக்கூடிய அளவிற்கு எளிமையாக வேதாத்திரி மகரிஷி நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். வித்தளவு அழுத்தமுடு தூய்மைக்கு ஒப்ப விளைவாகும் உடற்கட்டு மனத்தின் தன்மை. வித்தினது பெருமையினை உணரா முன்னம் வீணாக அளவு முறை மீறி மாறி வித்ததனை செலவழிப்பார் உயிர் நட்டமாம் வினை விளைவால் நோய்கள் பல உருவெடுக்கும். வித்து உயிர் காந்தம் உடல் மனம் இவ்வைந்தும் விளைவறிந்து விழிப்போடு இருத்தல் வேண்டும் என்று ஒரு கவியின் மூலமாக வலியுறுத்துகிறார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. அப்போ அந்த உயிரினுடைய வளத்தை வளப்படுத்துவதற்காக அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி கொடுத்த ஒரு அற்புதமான கலை. இப்போ இந்த உயிரை பற்றி அந்த காலத்திலேயே நமக்கு சொல்லியிருப்பார்கள். பசுவினுடைய ரோமத்தை கன அளவில் நூறு கூறுகளாக்கி அந்த நூறில் இருந்து ஒரு கூறு ஆயிரம் கூறாக்கி அதை பத்தாயிரம் கூறாக்கி அதிலிருந்து ஒன்றெடுத்து லட்சம் கூறாக மாற்றும் போது உயிரினுடைய தன்மையை நம்மால் உணர முடியும் என்று திருமூலர் நமக்கு குறிப்பிடு குறிப்பிடுகிறார். அப்போ உயிரினுடைய தன்மையை அந்த அளவுக்கு மேன்மைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு பயிற்சியை உருவாக்கிய அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷிக்கு நிச்சயமாக நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பயிற்சிகளை செய்து செய்து நம்முடைய உயிரை வளப்படுத்துவது மட்டுமல்ல, நீண்ட நாள் ஆரோக்கியமாக, இனிமையாக, அமைதியாக வாழலாம் என்ற அடிப்படையில் கண்ணதாசனிடம் கூட இந்த உயிரினுடைய தன்மையை கேட்பார்கள். அவர் அழகாக ரெண்டு வரியில் இந்த உயிரினுடைய தன்மையை நமக்கு உணர்த்துகிறார். உயிருக்கு உருவம் கிடையாது, அந்த உயிரன்றி எதுவும் நடவாது. உயிருக்கு உருவம் கிடையாது, அந்த உயிரன்றி எதுவும் நடவாது. உருவத்தில் உண்மை தெரியாது, இந்த உலகத்தில் நேர்மை அழியாது என்ற அற்புதமான ரெண்டு வரிகளில் உயிரின் தன்மையை நமக்கு விளக்கியிருப்பார்கள் கவியரசர் கண்ணதாசன். அந்த அடிப்படையில் நாம் இந்த காயக்கல்ப கலையை உயிருக்கான கலையாக கருதி காலையும் மாலையும் தவறாமல் ஏற்றி வந்தால் நோய் நொடி இல்லாமல் அமைதியாகவும் இனிமையாகவும் வாழலாம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.